ஆட தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரெடுத்து பொட்டுமிட்டார் நேர் நேர் நேர்.
செய்யர் தன்னானே நானே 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 நானா தனானே நானே நானா.
ஆட வள்ளி என்று பெயர் தரித்து வையகத்தில் கொண்டாட கொண்டாடி தான் திரியும் நாள் தனிலே.
செய்யர் தன்னானே நானே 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 தனானே நானே நானா.
ஆட பேர் பெரிய வள்ளியர்க்கு வயது 12ஆகி பெண்ணரசி புஷ்பவதியானா.
செய்யர் தன்னானே நானே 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 தனானே நானே நானா.
தன்னானே நானே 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 நானா.
செய்யர் தன்னானே நானே நானே நானா தனானே நானே நானா.
ஆட 5-6 வயதுமாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து மங்கை பருவமது ஆனாள்.
செய்யர் தன்னானே நானே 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 தனானே நானே நானா.
தன்னானே நானே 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 நானா.
செய்யர் தன்னானே நானே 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 தனானே நானே நானா.
அட்டிகை காசு மாலை அழகான வைரோளி அசல் பவன் சரிகை சேலை அணிந்தார்கள்.
செய்யர் தன்னானே நானே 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 தனானே நானே நானா.
தன்னானே நானே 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 நானா.
செய்யர் தன்னானே நானே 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 தனானே நானே நானா. செய்யத்தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத்தையத்தடிகிடதை.
அந்த வள்ளியானவள் 1-2 வயதுமாகி ஓலமிட்டு விளையாட 5-6 வயதிலே அருந்தமிழை கற்றுணர்ந்து பேர் பெரிய வள்ளியராக 12 வயதிலே பெரிய பொண்ணாகி அந்த முருகப்பெருமானை தொழுது கொண்டிருக்கின்றார். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா வா, என் நிச்சயெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா வா, என் இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே.
ஆட கொச்சை மொழியானாலும் முருகாவுனை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், என் சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தி நிறைந்ததப்பா.
பச்சை மயில் வாகனனே.
பச்சை மயில் வாகனனே சிவ.